தேசிய அளவில் நடந்த கராத்தே போட்டியில் அதியமான் கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி மற்றும் மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவிகள் முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பெங்களூரில் தேசிய அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. இதில் அனைத்து மாநிலங்களில் இருந்து சுமார் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் ஆண்கள் பெண்கள் கலந்து கொண்டனர். இந்த தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் அதியமான் கோட்டை செந்தில் பப்ளிக் மற்றும் மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு முதலிடம் பிடித்து சாதனை படைத்தனர். அதியமான் கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளியில் படிக்கும் ஐந்தாம் வகுப்பு மாணவி எம் கீர்த்தி மற்றும் மெட்ரிக் பள்ளியில் படிக்கும் நான்காம் வகுப்பு மாணவன் பி பாலமுருகன் ஆகியோர் கட்டா பிரிவில் முதலிடம் பெற்று சாதனை படைத்தனர். பள்ளிக்கும் மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்த மாணவ மாணவிகளை செந்தில் பப்ளிக் மற்றும் மெட்ரிக் பள்ளி தாளாளர் திரு செந்தில் கந்தசாமி, மணிமேகலை கந்தசாமி, செயலாளர் திரு தனசேகர், தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் திரு கார்த்திகேயன், பப்ளிக் பள்ளி முதல்வர் திரு செந்தில் முருகன், மெட்ரிக் பள்ளி முதல்வர் திரு சிவராமகிருஷ்ணன் ஆகியோர் பாராட்டி சாதனை படைத்த மாணவ மாணவிகளை இதுபோன்று இன்னும் பல சாதனைகள் படைக்க வேண்டும் என்று பாராட்டினார்கள். கராத்தே போட்டியில் சாதனை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கராத்தே பயிற்சி அளித்த கிராண்ட் மாஸ்டர் அன்சிசி நடராஜ் அவர்கள் மற்றும் செம்பாய் ஏ கோகிலா dharmapuri ஆகியோர் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். இந்த கராத்தே போட்டியில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்த மாணவ மாணவிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் சென்னையில் நடைபெறும் தேசிய அளவிலான கராத்தே போட்டிக்கு கலந்து கொள்வார்கள் என தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் என் சி சி நடராஜ் அவர்கள் தெரிவித்தார்.
Master. Hmm? And uh, when you come to class seven, C B S E plus plus zonal level, if you win, you will get free admission in medicine engineering M B A. Yes, all the best. Balamurugan, Subramanian. Hmm? Drawing.
பெங்களூரில் வந்து பதினெட்டாம் தேதி வந்து தேசிய அளவு கராத்தே போட்டி நடந்துச்சு. அதில் வந்து அதியமான் கோட்டை Senthil public school students Keerthi கட்டா பிரிவில் வந்து முதல் பிளேஸ், ஃபஸ்ட் பிளேஸ். அதே மாதிரி செந்தில் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் வந்து பி பாலமுருகன் ஃபஸ்ட் பிளேஸ் கட்டா ஈவெண்ட். இப்போ கட்டா குமிட்டி, அதாவது கட்டான்னா என்ன, குமிட்டின்னு என்ன? ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து குமிட்டினா ஃபைட் பண்ணுறது, கட்டானா தனியாக செய்கிற ஸ்டெப் மட்டும். ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் ஸ்டூடெண்ட்ஸ் செய்யணும்னா அந்த கட்டா நுணுக்கங்களை மட்டும் தெளிவாக ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிக் கொடுத்தா அதை வச்சு ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிடலாம். அதேமாதிரி கட்டாவில் வந்து இண்டிவிஜுவல் கட்டா இருக்குது, அதே மாதிரி டீம் கட்டா இருக்குது. டீம் கட்டானா மூணு பேர் சேர்ந்து சேர்ந்து டீம் கட்டா. இண்டிவிஜுவல் கட்டானா தனி தனி சிங்கிளாக சேர்ந்து இண்டிவிஜுவல் கட்டா. இந்த மாதிரி ஒரு கேட்டகரி ஒரு ஒரு வயசுன்னு இருக்குது. இப்போ அதே மாதிரி நம்ம செந்தில் பப்ளிக் ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கீர்த்தி, அப்புறம் மெட்ரிகுலேஷன் பாலமுருகன் வந்து ஜனவரி மாதம் சென்னையில் நடக்கிற தேசிய அளவில் கராத்தே போட்டியில் கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் மலேசியாவில் வந்து இன்டர்நேஷ்னல் ஒரு காம்படிஷன் நடக்குது. அந்த காம்படிஷனில் கலந்துக்க போகிறாங்க. இப்போ அதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி பேர் நான் கூட்டின்னு போக போகிறேன் மலேசியாவுக்கு. அதே மாதிரி இப்போ கராத்தே ட்ரைனிங் இன்டர்நேஷ்னல் லெவல் ட்ரைனிங்னா இந்த இன்டர்நேஷ்னல் லெவல் உலக அளவு கரா கராத்தேல வந்து என்னென்ன கட்டா இருக்குது, அந்த கட்டா வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தெளிவாக சொல்லிக் கொடுத்தா போதும், ஈஸியாக பசங்க வின் பண்ணுவாங்க. இப்போ என்கிட்ட கராத்தே ட்ரைனிங் எடுத்தாலுமே இந்த கட்டா மூவ்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த ஃபைட் என்ன சண்டை கண்டப்போ அடிக்கடி படும். ஆனால் கட்டானா அதில் எந்த அடி எதுவும் படாமல் ஈஸியாக ஜெயிச்சுட்டு வரலாம். இன்னும் கராத்தே நுணுக்கங்கள் அது கரெக்டாக செஞ்சால் போதும், கராத்தே காம்படிஷன் ஈஸியாக வின் பண்ணலாம்.
அதியமான் கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி மற்றும் செந்தில் மெட்ரிக் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுடைய சாதனை மிகவும் பாராட்டத்தக்கது. சென்ற வாரம் நடைபெற்ற அகில இந்திய அளவில் தேர்வு செய்யப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இடையேயான சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில், இன்டர்நேஷ்னல் லெவல் கராத்தே காம்படிஷன், சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில் மலேசியா, இந்தியா, இலங்கை உட்பட கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கு கொண்டனர். அந்த இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இன்டர்நேஷ்னல் லெவல் என்று சொல்லக்கூடிய சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில் எங்கள் செந்தில் பப்ளிக் பள்ளியை சார்ந்த செல் குழந்தை கீர்த்தி, ஐந்தாம் வகுப்பு மாணவி கீர்த்தி மற்றும் செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியை சார்ந்த நான்காம் வகுப்பு மாணவன் பாலமுருகன் இருவரும் அண்டர் டென் கேட்டகரி பத்து வயதுக்கு உட்பட்ட பிரிவில் முதல் இடத்தை பிடித்துள்ளனர். இது எங்களுடைய அதியமான் கோட்டை பள்ளிகளை பொறுத்தவரை ஒரு பெரிய சாதனை என்றே சொல்லலாம். சென்ற ஆண்டும் நாங்கள் தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் போட்டிகளில் பங்கு வென்று பங்கு பெற்று நிறைய பரிசுகளை தட்டி சென்றனர் நம் குழந்தைகள். இந்த ஆண்டு குறிப்பாக இந்த இரண்டு குழந்தைகளுடைய சாதனை சர்வதேச அளவில் கராத்தே போட்டியில் முதலிடம் பிடித்தது மிகவும் மிகவும் பாராட்டத்தக்கது. ஸோ இந்த நேரத்தில் எங்களுடைய பள்ளியின் நிர்வாகத்தின் சார்பாக, ஆசிரியர் பெருமக்கள் சார்பாக இரண்டு குழந்தைகளுக்கும் நாங்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இந்த இரண்டு குழந்தைகளையும் பயிற்றுவித்து இந்த சாதனை புரிய காரணமாக இருந்த ஆசிரியர் பெருமக்களையும் அதற்கு முக்கிய காரணமாக இருந்த பயிற்சியாளர் திரு நடராஜன் அவர்களையும் எங்கள் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக பாராட்டுவதில் கடமைப்பட்டிருக்கிறோம். மேலும் இந்த சாதனை தொடரும். எங்கள் அதியமான் கோட்டை பள்ளியில் இருக்கக்கூடிய இரண்டு பள்ளிகளுமே மென்மேலும் சாதனைகள் பல புரிந்து பெற்றோர்களுடைய கனவு நனவாக எங்களுடைய ஆசிரியர்கள் மற்றும் பயிற்றுனர்கள் பாடுபடுவார்கள் என்ற உறுதிமொழி கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை இந்த சர்வதேச அளவில் முதலிடம் பிடித்த இரண்டு மாணவிகள் மாணவர்களையும் பாராட்டி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.